Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி டே ஃபுல்லாக வந்து எங்களுக்கு எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். மார்னிங் வந்து நான் கார சட்னிக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, பூண்டு, காஞ்ச மிளகா, புதினா, கொஞ்சமாக புளி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, இதெல்லாம் வந்து நான் கரெக்டாக ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா வானல் வச்சுக்கலாம் அடுப்பில். இப்போ தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஆயில் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு தான் சேர்த்துக்கணும். ஏன்னா வந்து அதுக்கப்புறம் சேர்த்தா அது வறுபடாது. அதனால் ஃபஸ்ட்டாக வந்து இதை சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூண்டு சேர்த்துக்க போகிறேன். பூண்டு வந்து நான் குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு 5-6 பல்லு பூண்டை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கிட்டு இது கூட வந்து காஞ்ச மிளகா, குண்டு காஞ்ச மிளகா நான் போடுறேன். நீங்கள் நீட்டு வேணுனாலும் போட்டுக்கலாம். தேவையான அளவு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து மிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஆனியன் சேர்க்க போகிறேன். ஆனியன் சேர்த்துட்டு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா அந்த லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனாலே போதும். ஏன்னா நம்ம கார சட்னிக்கு தான் அரைக்கிறோம், ரொம்ப ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம லைட்டாக வதக்கிக்கிட்டு அது கூட வந்து நம்ம இது வந்து தக்காளி, அதுக்கப்புறம் வந்து புதினா, இது எல்லாமே வந்து நல்லா சேர்த்து ஒன்றா வந்து வதங்கி வர அளவுக்கு வந்து நம்ம வதக்கிக்கலாம். இது கூடவே நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம் நல்லா. ஏன்னா தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஏன்னா அதிகமாக போட்டுட்டா உப்பு வந்து கஷ்டம். அதுக்கப்புறம் வந்து டேஸ்ட் வந்து உப்பு அதிகமாகச்சுன்னா அதில் வந்து கம்மி பண்ண முடியாது. அதனால் வந்து நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து மிக்சியில் அரைக்கும் போது அதுக்கப்புறம் உப்பு டேஸ்ட்டு பார்த்துட்டு கூட நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா அது வதங்கி வர அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம்.
மம்மி வச்சிருப்பாங்க எடுத்தோடனே.
இப்போ பார்த்திங்கன்னா அது கூட புளி வந்து நான் சேர்த்துட்டேன். லைட்டாக வந்து உங்களுக்கு வந்து இந்த சூட்டில் வந்து நீங்கள் சேர்த்திங்கன்னா புளி வந்து மெரிட் ஆகிடும். அதனால் உங்களுக்கு அரைக்கும் போது வந்து அந்த பச்சை புளி வாசனை வந்து வராது. அதுக்காக தான் வந்து இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கணும். இப்போ வந்து நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நான் காலையில் வந்து இட்லி தான் ஊற்ற போகிறேன். இது வந்து நைட்டு அரைச்ச மாவு. இங்கே பாருங்கள், சூப்பராக புளிச்சு வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம உப்பு சேர்த்து இதை மாவு வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து போட்டு நல்லா அடிக்காமல் உப்பு போட்டுட்டு, சால்ட் உப்பு தான் சேர்த்துக்கிறேன். போட்டுட்டு தண்ணி ஊற்றி நம்ம லைட்டாக இப்படி மிக்ஸ் தான் பண்ணி விடணும். போட்டு நல்லா அடித்தோம்னா நீங்கள் வந்து அது எப்படி ஆகிடும்னா ஒரு மாதிரி இட்லி ஊற்றும் போது கல் மாதிரி ஆகிடும். அதனால் மாவு வந்து லேசாக மிக்ஸ் பண்ணி விடணும். எப்போவுமே ரொம்ப போட்டு அடிக்கக்கூடாது. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வந்து பஞ்சு மாதிரி வந்து இட்லி வரும் இந்த மாதிரி நீங்கள் ஊற்றுனீங்கன்னா. இப்போ வந்து இட்லி ஊற்றி வச்சாச்சு. மார்னிங் பசங்களுக்கு இட்லி சாப்பிட்டு இட்லியே எடுத்துகிட்டு போக போகிறாங்க. அதுக்கு என்ன ரீசன்னா அவங்க இட்லி வந்து எப்போயாவது இந்த மாதிரி கார சட்னி செஞ்சால் ஸ்கூலுக்கு கொண்டு போகணுன்னு ஆசைப்படுவாங்க. பாருங்கள் இட்லி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இது ஃபுல்லாக வந்து நான் ரேஷன் அரிசியில் செஞ்ச இட்லி தான். எதுவுமே வந்து வீட்டு அரிசியோ கடை அரிசியோ கிடையாது, எல்லாமே ரேஷன் அரிசி தான். First exam, first and last exam start ஆகுது. 7th முடிச்சு 8th போக போகிறேன். அதனால் சாமி கும்பிட்டுட்டா. அதனால் பார்த்து பொறுமையாக எழுது, சரியா? All the best.
Thank you.
ம்.
உனக்கே ஃபோர்த்து, இன்னும் ஒரு 4 டேஸ் இருக்குது. இப்போ 4-5 டேஸ் இருக்குது. இன்றைக்கி போட்ட கோலம். இன்னைக்கு சிவராத்திரி, ஆனால் நம்ம வீட்டில் சாமி கும்பிட முடியாது. என்ன பண்ணுறது? கிளம்புடா. பேக் வேறு, அவ்வளோ பெரிய பேக் எடுத்துகிட்டு போக வேண்டியதானே? அப்பாட்ட கொடுத்து அனுப்ப வேண்டியதானே பேக்? எப்படி மாட்டிட்டு படிக்கட்டில் இறங்குவ? கிளம்பிட்டாங்க. ஷூவா? ஷூ தேடணுமா? பாய் தங்கம், லவ் you, love you. பொறுமையா பொறுமையா, bag wait. Love you too. Bye bye. சரி, பை. நானும் பார்த்தீங்கன்னா அவங்க கிளம்புனதுக்கு அப்புறம் என்ன சாப்பிட்றேன்னா இட்லி தான் சாப்பிட்றேன். இட்லியும் அந்த தக்காளி சட்னி வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. பசங்க விரும்பி சாப்பிட்டாங்க. அதனால் நானும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 இட்லி சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டு ஒரு 11 மணி அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டீ காஃபிக்கு பதிலாக நான் என்ன பண்ணுறேன்னு பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து தண்ணி கொஞ்சம் காய வச்சுருக்கேன். எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டம்ளர் ஃபுல்லாக நான் தண்ணி வந்து காய வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நான் என்ன சேர்த்துக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனியா தனியா இருக்கு இல்லைங்களா, மிளகாத்தூள்லாம் அரைப்பாங்கல்ல, அந்த தனியா தான் இப்போ நான் போட போகிறேன். இதுதான் பார்த்தீங்கன்னா தனியா. இதில் வந்து நல்லா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த அளவுக்கு எடுத்து நான் சேர்த்துக்க போகிறேன். இன்னும் கூட கொஞ்சம் நீங்கள் சேர்த்துக்கிறதா சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு இது நல்லா கொதிக்கட்டும். இது கூட வந்து சுக்கு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா சுக்கு. சுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும். அந்த சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப பெருசாக இருக்குது. இதில் பாதி வந்து நான் இப்போ அதில் சேர்த்துக்க போகிறேன். இதை தட்டியாச்சு. இது அப்படியே இது கூட சேர்த்துக்க வேண்டியதுதான். இதில் வந்து தனியா சுக்கு. இப்போ வந்து நம்ம இதை நல்லா கலர்லாம் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு காஃபி டீ குடிக்கிற அளவுக்கு வந்து அந்த அளவு வத்தினதுக்கு அப்புறம் நம்ம ஃபில்டர் பண்ணி கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையோ இல்லை பனங்கற்கண்டு இதை சேர்த்து வந்து நம்ம குடிச்சிக்கலாம். இது வந்து டீ காஃபிக்கு பதிலாக நீங்கள் குடிக்கலாம், சூப்பராக இருக்கும். மார்னிங்கும் சரி, ஈவினிங் சரி, இல்லை ஒரு 11 மணி டைமில் அந்த மாதிரி வந்து உங்களுக்கு எப்போலாம் டீ காஃபி குடிக்கணும்னா அந்த டைமில் வந்து இதை நீங்கள் குடிச்சிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை. உங்களுக்கு பனங்கற்கண்டு கிடைச்சாலும் வாங்கிக்கோங்க. இது நாட்டு சக்கரை கால் கிலோவே 18 ரூபா தான். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு 20 நாளைக்கு வச்சுக்கலாம். நீங்கள் வந்து டீ காஃபி குடிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு பதில் இதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் போட்டாலே போதும் தான். ஏன்னா நம்ம ரொம்ப இனிப்பு குடிக்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் வந்து டீ காஃபிக்கு பதிலாக நம்ம ஏதோ ஒன்று சூடாக குடிக்கிறோம். அது இல்லாமல் இது தனியாலாம் பார்த்தீங்கன்னா தனியாக வந்து மல்லி சொல்லுவாங்க. மல்லி சுக்கு எல்லாமே வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இப்போ நம்ம அதை வடிகட்டிடலாம். பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கொதிச்சிருச்சு. கலரும் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா இதில் ஒரு கிளாஸ் அளவுக்கு வந்தது. இந்த அளவுக்கு வந்து குடிக்க போகிறேன் இப்போ நான். இது வந்து ரொம்ப பெரிய கிளாஸும் இல்லை, ரொம்ப சின்ன கிளாஸும் இல்லை, மீடியமான கிளாஸு. நான் வந்து ஒரு பெரிய கிளாஸில் ஃபுல்லாக வச்சேன். அது தண்ணி வற்றி இந்த அளவுக்கு வந்துச்சு. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் இப்போது இது கூட நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு தான் இப்போ நான் பசங்க வர்றதுக்காக அவிச்சு வைக்க போகிறேன். இது வந்து 1 kg இருக்கும். இதில் பாதி எடுத்துகிட்டு நான் பாதி மட்டும் தான் யூஸ் பண்ண போகிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் நல்லாவே சாப்பிட்றேன். ஏன்னா வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து ஃபுட்டு வந்து நார்மலாக எடுத்துக்கிறேன். எனக்கு வெயிட் கூடனாலும் பரவாயில்ல, நான் வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது சூப்பராக வெயிட் லாஸ் பண்ணிப்பேன்ற நம்பிக்கை இருக்குது. அதனால் நான் இப்போ கொஞ்சம் 2-3 நாளாக நல்லாவே சாப்பிட்றேன். வெயிட் லாஸ் பண்ணும்போது தினமும் இனிமேல் வந்து மார்னிங் வந்து உங்கள் கூட நான் வெயிட் ஷேர் பண்ணிக்க போகிறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு நான் என்ன செஞ்சு வச்சிருக்கேன் அப்படின்னா சக்கரவள்ளி கிழங்கு தான். சக்கரவள்ளி கிழங்கு வந்து பாப்பா வந்து மரவள்ளி கிழங்கு செஞ்சிருந்தேன் அன்றைக்கி வீடியோவில் பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி. அதனால அம்மா நான் ஸ்கூலுக்கு கொண்டு போனேன், பிள்ளைங்களுக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப பிடிச்சது, அதனால வேணுமா வேணுமான்னு சொல்லிட்டு கேட்டே இருந்தேன். ஆனால் அவங்க அப்பா வாங்கிட்டு வந்தது பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு. சரி ஓகே என்னமோ ஒன்று சரி செஞ்சு வைக்கலாம். காலையில் வந்து மறந்துட்டேன் ஆக்சுவலாக அவர் வாங்கிட்டு வந்திருந்தது, இல்லைன்னா காலையிலேயே செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சிருப்பேன். சரி ஹாஃப் கேஜ் மட்டும் வச்சுட்டேன், சரி நாளைக்கு காலையில் கொடுத்து அனுப்பலாம் ஸ்கூலுக்கு அப்படின்னு. அதனால சரி ஈவினிங் வந்தோடனே ஸ்நாக்ஸ் வர கொஞ்ச நாளாக செஞ்சு பழகிட்டு நாங்காட்டியும் தினமும் என்னமா ஸ்நாக்ஸ் செஞ்சு என்ன டிஃப்ரெண்ட்டாக செஞ்சேன்னு கேட்டுட்டே இருக்காங்க. நாளையிலேருந்து அதை கண்டினியூ பண்ணி பசங்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கணும். ஏன்னா ஈவினிங் வந்து கடையில் வாங்கி தரதுன்றதை வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அவிச்செல்லாம் முடிச்சிட்டேன். அவிச்சு முடிச்சுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இப்போ போயிட்டு பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வரணும். கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு வந்து நான் சர்ப்ரைஸாக வந்து சக்கரவள்ளி கிழங்கு கொடுக்க போகிறேன். வாங்க போகலாம். <laughs> இங்கே பாரு,
அதான் மேடம் வாசனை வந்துச்சான்னு பார்க்குறேன்.
நல்லா இருக்கா? நீ வர்றதுங்காட்டியும் அவிச்சு வைக்கணும்னு சொல்லிட்டு அவிச்சு வச்சேன். சாப்பிடு.
பார்க்க.
ம்.
நானும் பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து காஃபி தான் குடிக்கிறேன். இப்போ கொஞ்சம் 2-3 நாளைக்கு நல்லா வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சந்தோஷமாக வந்து இதை பாருங்கள் ரஸ்கெல்லாம் சாப்பிட்றேன். ஆனால் வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் என்னுடைய டயட்டெல்லாம் கொஞ்சம் வேறு மாதிரி வந்து யோசிச்சு வச்சுருக்கேன். அதை உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். இனிமேல் மார்ச் 1லேருந்து நம்ம வெயிட் லாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். கண்டிப்பாக வந்து வெயிட் லாஸ்க்கான திங்ஸ் எல்லாம் நான் என்னென்ன வாங்குறேன்றது நாளைக்கு வந்து நான் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். அதை பார்த்துட்டு நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா 1 மந்த்துக்கு தேவையான வந்து வெயிட் லாஸ்க்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா அப்பப்போ போயிட்டு நம்ம வாங்க முடியாது இல்லையா? அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஜிம்முக்கு தான் வந்திருக்கேன் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு. ஒர்க் அவுட் முடிச்சுட்டு வரும்போதே பார்த்தீங்கன்னா நான் சூப்பர் மார்க்கெட்டு எப்போவுமே போயிட்டு வரும்போது என்ன தேவையோ அதை வாங்கிட்டு வந்துடுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை வந்து சரி சட்னிக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டுக்கு வந்து பிள்ளைங்களுக்கு வந்து வேர்க்கடலை சட்னி அப்படி வச்சிடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா எங்கள் வீட்டில் வேர்க்கடலை சட்னினா எல்லாருமே நல்லா சாப்பிடுவாங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா அரை கிலோ பாக்கெட் வாங்கலான்னு பார்த்தா கால் கிலோ 2 இருக்குது. சரி கால் கிலோ தான் இருக்குது, அதனால் 2 பாக்கெட்டாக வாங்கிக்கிட்டேன். வாங்கிட்டு வீட்டுக்கு போகலாம் வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து மகா சிவராத்திரி. இன்றைக்கி ஆக்சுவலாக வந்து ரொம்ப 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 எனக்கு ரொம்ப பர்சனலாக பிடிச்ச நாள். என்னுடைய சொந்த ஊர் வந்து திருவண்ணாமலை. சிவனை வந்து எனக்கு அவ்வளோ பிடிக்கும். எப்போவுமே எந்த கோவிலில் நின்னாலும் நான் ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்றது ஓம் நமச்சிவாய. என்னுடைய வாயிலிருந்து வர வார்த்தை ஃபஸ்ட்டு ஓம் நமச்சிவாய. வீட்டில் சாமி கும்பிடும்போது நான் ஓம் நமச்சிவாய இதுதான் ஃபஸ்ட்டாக வரும். அதுக்கு அடுத்து தான் மற்ற சாமிங்க பேர் சொல்லி நான் சாமி கும்பிடுவேன். எனக்கு அவ்வளோ பிடிக்கும். பட் இன்னைக்கு வந்து நான் அவருக்கு வந்து சாமி கும்பிட முடியல அப்படின்னு நினச்சிட்டு எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. பட் என்ன பண்ணுறது, இது இயற்கை, ஒன்றும் பண்ண முடியாது. அது வந்து லேடிஸ்க்கெலாம் தெரியும்னு நினைக்கிறேன். அதனால் என்னால் வந்து இன்றைக்கி வந்து சாமிக்கு வந்து எதுவும் செய்ய முடியல. இல்லைனா வந்து ஈவினிங் பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை, சுண்டல், சக்கரை பொங்கல் இதெல்லாம் செஞ்சு சூப்பராக சாமி கும்பிட்டுருப்பேன். பட் இன்றைக்கி அது என்னால் செய்ய முடியல. ஸோ ஓகே, பரவாயில்ல. கோவிலுக்கெல்லாம் பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வருவோம். இங்கே இருக்கிற சிவன் கோயிலுக்கு போயிட்டு விளக்கு போட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டுலாம் வருவோம். ஆனால் அது இன்றைக்கி பண்ண முடியல. கொஞ்சம் வருத்தமாக இருக்குது, சிவன் இன்னைக்கு பார்க்க முடியலையே அப்படின்ட்டு. ஸோ ஓகே, நம்ம சிவன் தானே, எங்கே போயிட்டு போகிறாரு, இங்கே நம்ம கூட தான் இருப்பார். இருந்தாலுமே நான் பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே வந்து காலையிலேருந்து ஓம் நமச்சிவாயா சொல்லிட்டு தான் இருக்கிறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சிஸ்டர் கேட்ட கேள்விக்கு நான் வந்து பண்ண போகிறேன். ஒரு சிலர் சிஸ்டர் வந்து உண்மையாக எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. நீங்கள் வந்து கவலை, ஒரு பேட் கமெண்ட் வந்துன்னு சொன்னதுக்காக நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க சிஸ்டர், நீங்கள் வந்து ரெகுலராக வீடியோஸ் போடுங்க, நீங்கள் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தானே போடுறீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. உண்மையாக அதுக்கு ரொம்ப thank you. ஏன்னா வந்து மற்றவங்க சொல்கிற கமெண்ட்ஸ்க்கும் வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னா அதுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கும் நீங்கள் இருக்கிறீங்கன்ற தைரியத்தில் நான் அடுத்தடுத்து வீடியோஸ் வந்து நான் போடுறேன், சரிங்களா? அதுமாதிரி நிறைய பேரும் நான் வெய்ட்லாஸ் challenge ஸ்டார்ட் பண்ணும்போது பண்ண போகிறேன்னு சொன்னதுக்கு நானும் சிஸ்டர் நானும் உங்கள் கூட சேர்ந்து வெயிட் லாஸ் பண்ணுறேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நிறைய பேர் அந்த கமெண்ட்ஸ் வந்திருக்கு. கண்டிப்பாக வந்து எல்லாருமே சேர்ந்து சூப்பராக வெயிட் லாஸ் பண்ணிடலாம். எனக்கு தெரிஞ்சு நீங்களும் சஜஷன் கொடுங்க என்னன்ட்டு. நான் பிப்ரவரி 1 சாரி மார்ச் 1லேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கேன். உங்களுக்கு எப்படி அது ஓகேவா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு வந்து மார்ச் 1லேருந்து ஸ்டார்ட் பண்ணால் 21 டேஸ். இந்த டைம் வந்து நம்ம கொஞ்சம் ஷார்ட்டாக வச்சுப்போம். போன டைம் 15 டேஸ் வச்சுருந்தோம். இந்த டைம் 21 டேஸ் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த 21 டேஸ் இப்போ புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறவங்க சொல்கிறேன், எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம 21 டேஸ் வந்து கண்டினியூவாக பண்ணோம்னா அது நம்ம ரெகுலர் லைஃப்பில் வந்து பழகிடும் சொல்லுவாங்க. அதனால் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறவங்க அந்த 21 டேஸ் நீங்கள் பழகிக்கிட்டிங்கன்னா அடுத்த சேலஞ்ச் வந்து நம்ம இன்னும் எக்ஸ்ட்ரா பண்ணிக்கலாம், சரிங்களா? அதனால் மார்ச் 1லேருந்து 21 வரைக்கும் நம்ம வந்து வெயிட் லாஸ் சேலஞ்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அது என்னன்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சிஸ்டர் வந்து ஒயிட் ரைஸ் எடுத்துக்கலாமான்னு கேட்டிருக்கீங்க. ஒயிட் ரைஸ் வந்து எடுத்துக்கலாம், ஆனால் ரொம்ப கம்மியான போர்ஷன் எடுத்துக்கணும். அந்த மாதிரி வந்து காலையில் இட்லி தோசையோ நைட்டோ அதை எடுத்துக்கக்கூடாது. ஏதாவது ஒரு வேளை மட்டும் எடுத்துக்கோங்க. அப்படி எடுத்துக்கிறதா இருந்தால் எனக்கு தெரிஞ்சு நான் என்ன சஜஷன் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மில்லட் ரைஸ் உங்களுக்கு என்ன மாதத்துக்கு 1 கிலோ இல்லைனா 1.5 கிலோ அந்த அளவுக்கு தான் வந்து உங்களுக்கு வரும். அது பார்த்தீங்கன்னா திணை அரிசி ஆகட்டும், வரகரிசி ஆகட்டும், அதுக்கப்புறம் சாமை, குதிரைவாலி எல்லாமே வந்து 1/2 கிலோ அரிசி வந்து 65 இல்லை 60 அப்படி தான் வருது. ஆக்சுவலாக ஒரு கிலோவே வந்து 130 ரூபா வருது. நமக்காக ஒரு 1.5 கிலோ அரிசி வாங்கிக்க முடியாதா? எனக்கு வந்து நான் 1 கிலோ தான் வாங்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு அப்படி நீங்கள் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுவீங்க, கொஞ்சம் என்னால் அவ்வளோ போர்ஷன் கம்மி பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க 1.5 கிலோ அரிசி வாங்கினாலே கரெக்டாக இருக்கும் மாதத்துக்கு சொல்கிறேன். மதிய டைமில் மட்டும் நீங்கள் வடிச்சுக்கலாம். அதுக்காக வந்து ஒயிட் ரைஸ் நீங்கள் எடுத்து, ஏன்னா ரொம்ப நேரம் உங்களுக்கு வந்து எனக்குன்னு தனியாக செய்ய முடியாதுன்னு அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அது 5 நிமிஷம் தான் சாப்பாடு வேகிறதுக்கு ஆகும். நீங்கள் இப்படி வந்து உட்காரதுக்காட்டி சாதம் வெந்துடும். அதனால் அதுக்கு டைம் தனியாக ஒன்றும் உங்களுக்கு பெருசாக தேவைப்பட போகிறது கிடையாது. அதை மட்டும் மாற்றிக்கிட்டிங்கன்னா நல்லதாக இருக்கும்னு நான் சொல்கிறேன். மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. என்னுடைய டயட்டில் வந்து மில்லட் ரைஸ் தான் இருக்க போது. ஒயிட் ரைஸ் வந்து நான் அவாய்ட் பண்ணிப்பேன் சுத்தமாக. இட்லி தோசை கூட நான் சாப்பிட போகிறதில்ல. உங்களுக்கு வந்து நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா ஒரு இப்போ 4 இட்லி சாப்பிட்றவங்க ஒரு 3 இட்லியாக மாற்றிக்கோங்க, 3 இட்லி சாப்பிட்றவங்க 2 இட்லியாக மாற்றிக்கோங்க. தோசை வந்து நான் 3 தோசை சாப்பிட்றேன்னா 2 தோசை இல்லை 1 தோசை அப்படி மாற்றிக்கோங்க. அது கூட சைடிஷ்ன்னு பார்த்தீங்கன்னா காய்கறிகள் நிறைய வச்சுக்கோங்க, ஒரு ஃப்ரூட் எடுத்துக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு வயிறு ஃபில்லிங் ஆகிடும், பசிக்காமல் இருக்கும். அதுக்காக சொல்கிறேன். அதுக்கப்புறம் இன்னொரு சிஸ்டர் வந்து, சிஸ்டர் நீங்கள் சொல்கிற டயட் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம், கண்டிப்பாக வெயிட் லாஸ் சேலஞ்சில் நான் கண்டினியூ பண்ணுறவங்க கூட. ஆனால் வந்து மிடில் கிளாஸ்க்கு வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து டயட்டாக இருக்கணும். கண்டிப்பாக 100% சொல்கிறேன். என்னுடைய டயட் வந்து அப்படியே ரொம்ப ரிச்சாக வந்து எடுத்த உடனே இதை சாப்பிடணும், இப்படி சாப்பிடணும், அப்படி சாப்பிடணும், அப்படி சாப்பிடணும் அப்படிலாம் இருக்கவே இருக்காது. ரெகுலர் லைஃப்பில் நம்ம எப்படி ரொட்டீனாக கொண்டு போகிறோமோ அந்த மாதிரி தான் இருக்கும். மில்லட் வந்து அதிகமாக என்னுடைய டயட்டில் வந்து மில்லட் இருக்கும். என்னென்னா ராகி, அதுக்கப்புறம் வந்து கம்பு, சோளம், இந்த மாதிரி ஐட்டம் வந்து நிறைய இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மள 30+ ஆயிடுச்சுனாலே கண்டிப்பாக வந்து கால்சியம் சத்து ரொம்ப கம்மியாயிடும். நம்ம எலும்புலாம் வந்து ரொம்ப வீக் ஆகிடும். அப்போ நீங்கள் கம்பு ராகிலாம் எடுத்துக்கும் போது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபீல் பண்ணுவீங்க, ஸ்ட்ரென்த்தாக ஃபீல் பண்ணுவீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க. சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் டயட் இருந்து அதெல்லாம் சாப்பிடும்போது நீங்களாக ஃபீல் பண்ணி கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுவீங்க. ஆக்சுவலாக வந்து டயட்டுன்றது டயட்டு கிடையாது, நம்ம ஹெல்த்தியாக சாப்பிட போகிறோம், ஹெல்த்தியாக வெயிட் லாஸ் பண்ண போகிறோம். சரிங்களா? அதனால நீங்கள் கண்டிப்பாக வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலி எல்லாருமே பண்ணுற மாதிரி தான் என்னுடைய டயட் வந்து இருக்கும். நீங்கள் இதுக்கு முன்னாடி வீடியோஸ் பார்த்தீங்கன்னாவே தெரியும், நானுமே அப்படி தான் சாப்பிடுவேன். என்ன இருக்கோ இப்போ மதிய பொரியல் நான் நிறைய பண்ணிட்டேன்னா அந்த பொரியல் காய வச்சுட்டு நைட்டு ஒரு சப்பாத்தி வச்சு இல்லை மில்லட் தோசை வச்சுட்டு நான் வந்து கம்ப்ளீட் பண்ணிப்பேன். அதுக்குன்னு தனியாக எதையும் வாங்கிட்டு அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க மாட்டோம். சரிங்களா? அதனால நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. நிறைய பேர் ஜாயின் பண்ணுற சொன்ன சிஸ்டருக்கு வந்து கண்டிப்பாக welcome. சூப்பராக வந்து நம்ம வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். கேட்ட கொஸ்டினுக்கு வந்து நான் ஆன்சர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது இருந்தாலும் கண்டிப்பாக வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம மார்ச் 1லேருந்து வந்து டயட் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். லைக் வந்து கண்டிப்பாக போடுங்க சிஸ்டர். லைக் போட்டிங்கன்னா தான் எனக்கு வந்து பரவாயில்ல இத்தனை பேர் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்க அப்படின்றத நான் ஃபீல் பண்ணுவேன். சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.